வணக்கம் மக்களே, அளவியல் 3Dல உள்ள Part-13 video பார்க்க போறோம். Cone, sphere, cylinder தொடர்ந்து வரக்கூடிய கணக்குகள் தான் இந்த வீடியோ முழுக்கமே பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் தெளிவா புரியும். சரி வாங்க இப்ப வீடியோக்குள்ள போயிடலாம். Cone, sphere, cylinder மூணுத்துக்குமே தனித்தனியா வீடியோ போட்டிருக்கோம். எல்லாத்துலயுமே ஃபார்முலா, கணக்கு எல்லாமே தெளிவாவே நடத்தி போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. அந்த ஃபார்முலா எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கடுத்து இந்த வீடியோ பாத்தீங்கன்னா ரொம்ப பெட்டர், சரிங்களா? அதனால ஃபார்முலா தெரிஞ்சு நல்லா படிச்சுட்டு அதுக்கடுத்து இந்த வீடியோக்குள்ள வாங்க, சரிங்களா? சரி இப்ப வீடியோக்குள்ள போயிடலாமா? Ratio of the volumes of a cylinder, a cone and a sphere if each has the same diameter and same height is. அதாவது இங்க ஒருன்னு இருக்க இடத்துல ஃபுல்லா ஒரே அப்படின்னு சொல்லிட்டு மாத்திக்கோங்க, சரிங்களா? ஒரே, சரிங்களா? ஒரே விட்டமும் உயரமும் உடைய உருளை, கூம்பு, கோளம் ஆகியவற்றின் கன அளவுகளின் விகிதம் காண்கன்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கேள்வி, 2022 TNPSC எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்விங்க. அதாவது என்ன கொடுத்திருக்காங்க, ஒரு உருளை இருக்குதான், சரிங்களா? ஒரு உருளை இருக்குது, ஒரு கோன், ஒரு கூம்பு இருக்குது, மற்றும் ஒரு கோளம் இருக்குது, சரிங்களா? ஒரு sphere இருக்கு. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கொஸ்டின்ல இந்த மூன்றினுடைய விட்டமும் உயரமும் சமமாக இருக்குதான். அதாவது இங்கிலீஷ்ல டயாமீட்டரும் ஹைட்டும் எப்படி இருக்குதான், சேமா இருக்குதான், சரிங்களா? இந்த மூன்றினுடைய டயாமீட்டரும் ஹைட்டும் சேமா இருக்குது. என்ன கேட்டிருக்காங்க, இந்த மூன்றினுடைய கன அளவுகளின் விகிதம் காண்கன்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, சரிங்களா? அதாவது முதல்ல CYLINDER, உருளையினுடைய கன அளவுக்கான ஃபார்முலா நம்மளுக்கு என்னதுங்க, pi r square h, சரிங்களா? சரி இருக்கட்டும். CONE, அதாவது கூம்பினுடைய கன அளவு வால்யூம்கான ஃபார்முலா என்னன்னு கேட்டீங்கன்னா 1/3 pi r square h, சரிங்களா? சரி இருக்கட்டும். கோளம், ஸ்பியரோட கன அளவுக்கான ஃபார்முலா என்னன்னு கேட்டீங்கன்னா 4/3 pi r cube, சரிங்களா? இந்த மூன்றினுடைய கன அளவை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கன அளவுகளின் விகிதத்தை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்போ pi r square h is to 1/3 pi r square h is to 4/3 pi r cube. இதானே கேட்டிருக்காங்க கொஸ்டின்ல. சரி இருக்கட்டும். இப்போ நல்லா பாருங்க, அவங்க கொஸ்டின்ல கொடுத்திருக்கிறது என்னமோ விட்டம், சரிங்களா? ஆனா நம்மளுக்கு ஃபார்முலால இருக்கிறது ஆரம். அப்போ நம்ம முதல்ல ஆரம் மதிப்பை கண்டுபிடிக்கணும், சரிங்களா? முதல்ல நான் கலர் சேஞ்ச் பண்ணிக்கிறேன், அப்பதான் கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்க்க. அதாவது நல்லா பாருங்க, இது ஒரு சர்க்கிள், சரிங்களா? இந்த சர்க்கிளோட விட்டம், இந்த வட்டத்தினுடைய விட்டம் இது டயாமீட்டர்னு சொல்லுவோம். இந்த விட்டத்தில் பாதிய ஆரம் ரேடியஸ்ன்னு சொல்லுவோம், சரிங்களா? அப்ப ரிலேஷன் என்னது, ஆரம் என்பது விட்டத்தில் பாதி, சரிங்களா? இருக்கட்டும். அப்புறம் விட்டம் என்பது ஆரத்தின் இரு மடங்கு, சரிங்களா? நம்மளுக்கு இங்க என்னதான் தெரியணும், ஆரம் தான் தெரியணும். ஆரம் தெரியணும், நம்ம என்ன பண்ணணும், விட்டத்தை ரெண்டால வகுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆரம் தெரிஞ்சிரும். சரி, அப்ப இந்த விட்டத்துல இருந்துதான் நம்ம ஆரம் கண்டுபிடிக்க போறோம். அப்போ விட்டத்தை ரெண்டால வகுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆரம் கிடைச்சிரும், சரிங்களா? இருக்கட்டும். கொஸ்டின்ல இன்னொரு ரிலேஷன் என்ன கொடுத்துருக்காங்க, விட்டமும் உயரமும் சமம்னு கொடுத்துட்டாங்க. அப்போ விட்டம் பாதியாக மாறினால் உயரமும் பாதியாக மாறும். சரிங்களா? ஏன் விட்டமும் உயரமும் சமம். சரிங்களா? கொஸ்டின்ல கொடுத்திருக்காங்க. சரி, அப்போ நம்மளுக்கு கடைசியா என்ன கிடைச்சிருக்கு? ஆரம் h/2 உயரம் பை 2 அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. சரிங்களா? அப்போ இனிமேல் நம்ம ஆருக்கு பதிலாக எல்லா இடத்துலையும் h/2 நம்ம சப்ஸ்டியூட் பண்ண போறோம். சரிங்களா? இந்த ரிலேஷனை எடுத்திருக்கோம். ஆருக்கு பதிலாக எல்லா பக்கமும் h/2ன்னு சப்ஸ்டியூட் பண்ண போறோம். அப்போ இங்க பாருங்க, நல்லா பாருங்க, இஷ்டுக்கு எல்லா பக்கமும் ஏதோ ஒண்ணு காமனா இருந்துச்சுன்னா அதை கேன்சல் பண்ணிக்கலாங்க. சரிங்களா? அப்போ நல்லா பாருங்க, எல்லா பக்கமும் அதாவது மூணு பக்கமும் காமனாக இருக்கணும். சரிங்களா? அப்போ மூணு பக்கமும் பை காமனா இருக்கு, அதனால பையை கேன்சல் பண்ணிக்கலாம். இப்போ ஆருக்கு பதிலாக h/2ன்னு போட்டுக்கலாம். சரிங்களா? அப்போ ஆருக்கு பதிலாக h/2 r ஸ்கொயர்னு இருக்கிறதுனால h/2 the whole square into h. சரிங்களா? Is to 1/3 into ஆருக்கு பதிலாக h/2 the whole square into h. சரிங்களா? Is to 4/3 into ஆருக்கு பதிலாக h/2 இங்க ஹோல் கியூப். சரிங்களா? இப்போ பாருங்க, இஷ்டுக்கு எல்லா பக்கமும் ஏதோ ஒன்று காமனா இருக்கணும். இங்க பாருங்க, h/2 the whole square எல்லா பக்கமும் காமனா இருக்கு. சரிங்களா? அப்போ கேன்சல் பண்ணிடுமா? h/2 the whole square, h/2 the whole square, இங்க h/2 the whole square தான் கேன்சல் பண்ணணும். அப்போ ஒரு h/2 அப்படியே இருக்கும். சரிங்களா? ஏன் இது கியூப். சரிங்களா? சரி, h is to 1/3 into h is to 4/3 into square தான் கேன்சல் பண்ணியிருக்கோம். அப்போ ஒரு h/2 அப்படியே இருக்கும். சரிங்களா? இருக்கட்டும். இப்போ எல்லா பக்கமும் h காமனா இருக்கு. அப்போ h cancel பண்ணிக்கலாம். கடைசியா ஓர் ரெண்டா ரெண்டு, இரு ரெண்டு நாலு. சரிங்களா? அப்போ நம்மளுக்கு என்னதெல்லாம் இருக்கு? 1 is to 1/3 is to 2/3 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அப்போ இந்த கீழே இருக்கு இல்லையா, இந்த அதாவது 1/1 is to 1/3 is to 2/3. அப்போ 1 3 3, அதாவது டிவைடுக்கு கீழே, அதாவது டினாமினேட்டர்ல இருக்கிறத எல்லாத்துக்கும் நம்ம எல்சிஎம் எடுத்துட்டோம் அப்படின்னா எல்சிஎம் எடுத்து பார்ப்போம். சரிங்களா? சரி, டினாமினேட்டர்ல என்னெல்லாம் இருக்கு? 1 3 1. சரிங்களா? சாரிங்க, 1 3 3 இருக்கு. இது எல்லாத்துக்கும் எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா மூணாவது வாய்ப்பாடுல போடலாம். இப்போ 1 அப்படி போட்டுக்கோங்க, ஒரு மூணா மூணு, ஒரு மூணா மூணு. சரிங்களா? அப்போ எல்சிஎம் நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? 3ன்னு கிடைச்சிருக்கு. அப்போ கீழே அதாவது டினாமினேட்டர்ல இருக்க நம்பர் கூட எதை பெருக்குனா 3 வருதுன்னு பார்க்கணும். சரிங்களா? அப்போ டினாமினேட்டர்ல 1 இருக்கு. அப்போ டினாமினேட்டர்ல இருக்கக்கூடிய 1 கூட எத்தனை பெருக்குனாங்க 3 வரும்? 3 பெருக்குனாதான் 3 வரும். சரிங்களா? அந்த 3 மேல பெருக்கிடணும். சரிங்களா? இருக்கட்டும். அப்போ டினாமினேட்டர்ல இங்கே 3 தான் இருக்கு. அப்போ 3 கூட எத்தனை பெருக்குனா திரும்ப 3 வரும். 3 கூட 1 பெருக்குனாலே 3 தான் வரும். அப்போ மேல 1ஆல பெருக்கிடணும். சரிங்களா? சரி, டினாமினேட்டர்ல 3 இருக்கு. திரும்பியும் 3 கூட 1 பெருக்குனா 3 வரும். அப்போ மேல 1ஆல பெருக்கிடணும். அப்போ கடைசியா நம்மளுக்கு 3 இஷ்டு, அதாவது 1 இன்ட்டு 3 3. சரிங்களா? 1 இன்ட்டு 1 1 is to 2 into 1 2. அப்போ 3 is to 1 is to 2 என்பதுதான் சரியான ஆப்ஷன்ல இருக்கா? ஆப்ஷன் டி. சரிங்களா? இப்ப அடுத்த கணக்கு போயிருவோமா?
சமமான ஆரம் மற்றும் உயரம் கூம்பு, கோளம், உருளை ஆகியவற்றின் கன அளவுகளின் விகிதம் யாதுன்னு கேட்டிருக்காங்க. 10th new புக்ல உள்ள கேள்வி, சரிங்களா? அதாவது என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, ஒரு கூம்பு இருக்குது, அதாவது ஒரு கோன் இருக்கு, மற்றும் ஒரு கோளம் இருக்கு, சரிங்களா? sphere இருக்கு, ஒரு உருளை CYLINDER இருக்கு, சரிங்களா? என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இந்த மூன்றினுடைய ஆரமும் உயரமும் சமமாக இருக்குதான், அதாவது ரேடியஸும் ஹைட்டும் சேமா இருக்குதான். என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த மூன்றினுடைய கன அளவுகளின் விகிதம் காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. மேல இப்பதான் பார்த்தோம். முதல்ல கூம்பினுடைய கன அளவுக்கான ஃபார்முலா நம்மளுக்கு என்னதுங்க? 1/3 pi r square h, சரிங்களா? சரி இருக்கட்டும். மற்றும் கோளம் ஸ்பியரோட கன அளவுக்கான ஃபார்முலா, வால்யூமுக்கான ஃபார்முலா வந்து 4/3 pi r cube, சரிங்களா? சரி இருக்கட்டும். உருளை அதாவது சிலிண்டரோட கன அளவுக்கான ஃபார்முலா பை ஆர் ஸ்கொயர் ஹச். சரி இருக்கட்டும். இப்போ எல்லா பக்கமும் ஏதோ ஒன்று காமனா இருந்தா கேன்சல் பண்ணிக்கலாம். அப்போ பை எல்லா பக்கமும் காமனா இருக்கிறதுனால பையை கேன்சல் பண்ணிக்கிறோம், சரிங்களா? சரி இருக்கட்டும். அப்போ 1/3 இன்ட்டு இங்க ஆருக்கு பதிலாக ஹச் போட போறோம். இப்போ ஆருக்கு பதிலாக ஹச் போட்டோம்னா h square into h is to 4/3 into ஆருக்கு பதிலாக ஹச் போட்டோம்னா ஹச் கியூப், சரிங்களா? Is to ஆருக்கு பதிலாக ஹச் போட்டோம்னா ஹச் ஸ்கொயர் இன்ட்டு ஹச், சரிங்களா? அப்போ இங்க பாருங்க, ஹச் ஸ்கொயர் இன்ட்டு ஹச் என்னதுங்க? ஹச் கியூப், சரிங்களா? அப்போ இங்கேயும் ஹச் கியூப் இருக்கு, இதுவும் ஹச் கியூப் தான். ஹச் ஸ்கொயர் இன்ட்டு ஹச் இங்கேயும் ஹச் கியூப் தான். அப்போ இது எல்லாமே கேன்சல் ஆயிரும். அப்போ கடைசி நம்மளுக்கு என்ன இருக்கும்? 1/3 into 4/3 is to 4/3 into is to 1 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அப்போ கீழே இருக்க எல்லாத்துக்கும் நம்ம எல்சிஎம் எடுப்போம், சரிங்களா? அப்போ 3 3, அதாவது டினாமினேட்டர்ல இருக்கக்கூடிய இந்த 3 3 இந்த 1 எல்லாத்துக்கும் எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா 3ஆல போட்டோம் அப்படின்னா ஒரு மூணா 3, ஒரு மூணா 3, 1 அப்படி போட்டுக்கோங்க. அப்போ 3 தான் எல்சிஎம். அப்போ மூணால எதை பெருக்கினா திரும்ப 3 வரும், 1 பெருக்கினா தான் 3 வரும். அப்போ மேலே 1ஆல பெருக்கிடுவோம். 3ஆல எதை பெருக்கினா 3 வரும், 1 பெருக்கினா வந்து 3 வரும். சரி, 1ஆல எத்தனை பெருக்கினா 3 வரும்? 3 பெருக்கினா தான் 3 வரும். அப்போ மேலே 3ஆல பெருக்கிக்கலாம். அப்போ 1 இன்ட்டு 1 1 is to 4 into 1 4 is to 1 into 3 3 4 1:4:3 என்பதுதான் சரியான விடை, ஆப்ஷன் ஏ. சரி, இப்ப அடுத்த கணக்கு போயிருவோமா? என்ன கேட்டிருக்காங்க? எஸ்பியர், கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கிட்டுமா? A sphere, a cylinder, a cone are the same radius where a cone and a cylinder are the same height, are of the same height. Find the ratio of their curved surface areas. அதாவது ஒரு கோளம், உருளை மற்றும் கூம்பு ஆகியவற்றின் ஆரங்கள் சமம், கூம்பு மற்றும் உருளையின் உயரங்கள் ஆரத்திற்கு சமம் எனில் அவற்றின் வலைப்பரப்புகளின் விகிதம் காண்கன்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. 2021 TNPSC எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்விங்க. அதாவது என்ன கொடுத்துட்டாங்க அப்படின்னா, ஒரு கோளம் இருக்குது, ஒரு உருளை இருக்குது மற்றும் ஒரு கூம்பு இருக்குது, சரிங்களா? என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, இந்த மூன்றுடைய ஆரங்களும் சமமாக இருக்குதான், சரிங்களா? சரி இருக்கட்டும். என்ன கொடுத்துட்டாங்க? ரெண்டாவது ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் இது, சரிங்களா? ரெண்டாவது என்ன கொடுத்துருக்காங்க? கூம்பு மற்றும் உருளை, சரிங்களா? இது 1 2 3, சரி.
கூம்பு மற்றும் உருளையினுடைய உயரங்கள் ஆரத்திற்கு சமமாக இருக்குதான், சரிங்களா? அதாவது உருளைக்கு ஒரு ஹைட் இருக்கும், கூம்பு கோனுக்கு ஒரு ஹைட் இருக்கும். இந்த ரெண்டுத்தினுடைய ஹைட்டும் எதற்கு சமமாக இருக்குதா? ஆரத்திற்கு சமமாக இருக்குதான், சரிங்களா? இதுவும் ஆருக்கு சமமாக இருக்குது, இதுவும் ஆருக்கு சமமாக இருக்குது. என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா இந்த மூன்றினுடைய வலைப்பரப்புகளின் விகிதம் காண்கன்னு கேட்டிருக்காங்க. சரி, முதல்ல sphere கோளத்தினுடைய வலைப்பரப்புக்கான ஃபார்முலா CSA curved surface ஏரியாக்கான ஃபார்முலா என்னன்னு கேட்டீங்கன்னா, சரிங்க, sphere, சரிங்களா? ஸ்பியரோட கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா CSAக்கான ஃபார்முலா என்னன்னு கேட்டீங்கன்னா 4 pi r square, சரிங்களா? 4 pi r square. சரி, இருக்கட்டும். இப்போ சிலிண்டரோட கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியாக்கான ஃபார்முலா என்னன்னு கேட்டீங்கன்னா 2 pi r h, சரிங்களா? சரி, இருக்கட்டும். மற்றும் கோனோட கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியாக்கான ஃபார்முலா என்னன்னு கேட்டீங்கன்னா pi rl, சரிங்களா? இந்த மூன்றத்திற்குமான விகிதம் கேட்டிருக்காங்க. அப்போ 4 pi r square is to 2 pi r into h is to pi rl, சரிங்களா? சரி, இது எல்லுங்க, சாரி எல், சரிங்களா? நம்மளுக்கு கொஸ்டின் என்னதெல்லாம் கொடுத்துட்டாங்க? ஆரமும் உயரத்தை பத்தி மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஆனா இங்க நம்மளுக்கு கோன், அதாவது கூம்பினுடைய ஸ்லாண்ட் ஹைட் இங்க நம்மளுக்கு தேவை, சரிங்களா? இப்போ இதை வச்சுதான் நம்ம ஸ்லாண்ட் ஹைட்டை கண்டுபிடிக்க போறோம். சரி, கூம்பினுடைய ஸ்லாண்ட் ஹைட், அதாவது சாய் உயரத்திற்கான ஃபார்முலான்னு கேட்டீங்கன்னா root of h square plus r square, சரிங்களா? சரி, இருக்கட்டும். இங்க ஆரம் பத்தி எந்த ஒரு சென்டிமீட்டர் மதிப்போ எதுவுமே கொடுக்கல. ஆரம் மூணுத்துக்கும் சமமாக இருக்கும் தான் கொடுத்திருக்காங்க. அப்ப ஆர் ஸ்கொயர் அப்படி போட்டுக்கோங்க. ஆனா உயரம் ஹைட் என்னன்னு கொடுத்திருக்காங்க, ஆரத்திற்கு சமமாக இருக்குதுன்னு கொடுத்திருக்காங்க. அப்போ ஹைட்டுக்கு பதிலாக ஆர் போட்டுக்கலாம், சரிங்களா? அப்போ ஆர் ஸ்கொயர், அப்போ root of r square plus r square 2r ஸ்கொயர்னு ஆயிரும். அப்போ இந்த ரூட்டை ரெண்டுத்துக்கும் காமனா எழுதிக்கலாமா? அப்போ √2 into r square root, சரிங்களா? அப்போ இந்த ஸ்கொயரும் ஸ்கொயர் ரூட்டு கேன்சல் ஆயிரும். அப்போ equal to r into √2. அப்போ எல்லோட மதிப்பு இங்க நம்மளுக்கு என்னன்னு கிடைச்சிருக்கு? ஆர் இன்ட்டு √2 அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு, சரிங்களா? மற்றும் ஹச்சோட மதிப்பு அவங்களும் என்ன கொடுத்திருக்காங்க? ஆரத்திற்கு சமமாக இருக்குதுன்னு கொடுத்திருக்காங்க. இப்போ மேல இருக்கக்கூடிய இதுல கொண்டு இதை எல்லாத்தையும் சப்ஸ்டியூட் பண்ண போறோம், சரிங்களா? சரி, இருக்கட்டும். மேல இருக்கக்கூடிய இந்த ரிலேஷன்ல பைய எல்லா பக்கம் காமனா இருக்கு. அதனால பைய முதல்ல கேன்சல் பண்ணிக்கலாம், சரிங்களா? அப்போ கடைசி நம்மளுக்கு என்னதெல்லாம் இருக்கு? 4r square is to 2rh into r. அப்போ ஆறுமே காமனா இருக்குது இல்லையா? அப்போ ஆறையுமே முதல்ல நம்ம கேன்சல் பண்ணிடுவோம், சரிங்களா? அப்போ ஒரு ஆறு ஒரு ஆறு, இங்கேயும் ஒரே ஒரு ஆறு கேன்சல் ஆகும். இப்போ 4 into r is to 2 into h is to L மட்டும் இருக்கும், சரிங்களா? இங்கிட்டு ஆறும் கேன்சல் ஆயிரும். அப்போ இங்க ஹைட்டுக்கு பதிலாக ஆர் போட்டுக்கலாம், சரிங்களா? அப்போ 4 into r is to 2 into ஹைட்டுக்கு பதிலாக ஆர் இன்ட்டு எல் இங்க நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஆர் ரூட்டுன்னு கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். அப்போ இங்க எல்லா பக்கமும் ஆர் காமனா இருக்கு, அதனால ஆரை எல்லா பக்கமும் கேன்சல் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்போ நல்லா பாருங்க, 4:2:√2 அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. இதுதான் ஆன்சரு. ஆனா ஆப்ஷன்ல அந்த மாதிரி எந்த ஒரு ஆன்சருமே இல்லை. இதை லைட்டா நம்ம மாடிஃபை பண்ணணும். சரிங்களா? என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, எல்லா பக்கமும் காமனாக √2வால டிவைட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் இந்த 4:2:√2 அப்படிங்கிற மதிப்பு மாறாது. இப்போ இங்க ஒரு √2, இங்க ஒரு √2 கேன்சல் ஆயிரும். அப்போ இங்க பாருங்க இருக்கு. சரிங்களா? அப்போ 4 நம்ம எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா 2 × 2 அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கலாம். சரிங்களா? 4 வேணா தனியா எழுதி காமிக்கட்டுமா? 4 நல்லா பாருங்க, 4 2 × 2ன்னு எழுதிக்கலாம். இந்த 2 எப்படிங்க எழுதிக்கலாம்? √2 × √2ன்னு எழுதிக்கலாம். சரிங்களா? இன்ட்டு 2. சரிங்களா? 2வை நான் எந்த சேஞ்சஸுமே பண்ணல, இருக்கட்டும். சரிங்களா? ஏன்னா இந்த √2வை கேன்சல் பண்ண போறோம், அதனாலதான் இந்த மாதிரி நம்ம பிரிச்சு எழுதிருக்கோம். சரிங்களா? சரி இருக்கட்டும். அப்ப 4 எப்படி எழுதிக்கலாம்? √2 × √2 × 2ன்னு எழுதிக்கலாம், பை √2ன்னு இருக்கும். Is to 2 எப்படி எழுதிக்கலாம்? √2 × √2ன்னு எழுதிக்கலாம். சரிங்களா? √2 பை √2. சரி இருக்கட்டும். Is to 1. ஏன் இங்க கேன்சல் பண்ணிட்டோம்? சரி, இங்கேயும் இங்கேயும் ஒரு √2வை கேன்சல் பண்ணிக்கிடுவோம். இதுலயும் ஒரு √2 √2வை கேன்சல் பண்ணிக்கிடுவோம். கடைசி நம்மளுக்கு என்ன இருக்கும்? 2 × √2 is to √2 is to 1 இருக்கும். ஆப்ஷன்ல இருக்கா? ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வெற்றியை நோக்கிய உங்கள் பயணத்திற்கு என் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.